Purananuru padal. கூடல் பெருமரம். பாடியவர்: எருமை வெளியனார். திணை: தும்பை. துறை: குதிரை மறம். மாவா ராதே மாவா ராதே எல்லார் மாவும் வந்தன எம்மில் புல்லுலை குடுமிப் புதல்வ திறந்த செல்வன் ஊரும் மாவா ராதே இருபேர் யாற்ற ஒருபெரும் கூடல் விலங்கிடு பெருமரம் போல உலந்தன்று கொல் அவன் மலைந்த மாவே. குதிரை வரவில்லையே, என் மகன் சென்ற குதிரை வரவில்லையே. எல்லாருடைய குதிரைகளும் வந்துவிட்டன, என் மகன் சென்ற குதிரை வரவில்லையே. இப்போது தானே அவன் மகன் பிறந்திருக்கிறான். அவன் புல்லைப் போல் சிறு சிறு மயிர்களை தலையில் கொண்டிருக்கும் புதல்வனாக உள்ளானே. அவனை பார்க்க புதல்வனை தந்த செல்வனின் குதிரை வரவில்லையே. இருவேறு ஆறுகள் ஒன்று கூடும் கூடலில் அகப்பட்டு உருளும் பெரிய மரக்கட்டை போல அவன் போர்க்குதிரை துன்பப்பட்டு கொண்டு கிடக்கிறதோ என்னவோ தெரியவில்லையே. என்ன செய்வேன்? மகன் போருக்குச் சென்ற குதிரை இன்னும் திரும்பவில்லை. மற்ற வீரர்கள் வந்துவிட்ட நிலையில் இளம் குழந்தையைப் பெற்ற அவன் இன்னும் வரவில்லையே என்ற கவலை தாயின் மனதை வாட்டுகிறது. போர்க்களத்தில் குதிரை ஏதேனும் துன்பத்தில் இருக்குமோ என்று எண்ணி அவள் கலங்குகிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.